வியந்து பார்த்து கொண்டு
அவக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுப்போமே.
கிளிநொச்சி.
First time.
வீடியோஸ்கள் பார்க்கக்குள்ள.
ஒரு திறமையை நீங்க பார்க்க போறீங்க. மக்களே, அருந்ததி வழங்கும் மாற்று மோதிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்கின்ற இந்த பிரம்மாண்டமான பிரைடல் ஷோவில் சிறுவர்கள் எப்படி கலக்க போறாங்க, வித்தியாசமான ஆடையில சிறுவர்களுடைய ஒரு திறமையை நீங்க பார்க்க போறீங்க. அப்படி அழகா நடந்து வருவாங்க. என்னுடைய யூடியூப் தளத்துல இது ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. எப்படி இந்த பிரம்மாண்டமான மேடையில சிறுவர்கள் வருகின்றார்கள் என பார்க்கலாம். ஒவ்வொரு வருடமும் பிரம்மாண்டமாக இந்த பிரைடல் ஷோ வந்து இடம்பெறும். மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் இங்கே வந்திருக்கிற சிறுவர்களோட உரையாட போகிறோம். பெற்றாரோட முடிஞ்ச வரை கதைக்க போகிறோம். எப்படி ஆர்வம் வந்தது, உங்களோட வயசு எத்தனை, எங்கிருந்து வாரீங்கள், இந்த பல கேள்விகள் கொஞ்சமாக கேட்க போகிறோம். குறிப்பாக இந்த சிறுவர்கள், இதில் வந்து சிறுவர்களை கூட்டிகிட்டு வந்த பெற்றார்கள், இல்லை சிறுவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம், கொழும்பு, மட்டக்களப்பு மட்டக்களப்பு எல்லா இடத்துலையும் இருந்து தங்களுடைய திறமைகளை காண்பிப்பதற்காக வித்தியாசமாக நடந்து செல்வதற்காக வந்திருக்கிறாங்க இந்த இடத்துல.
ஹாய், ஹலோ, வணக்கம். தாதா உங்களுடைய ஷெரின் ஷாஷா. ஸோ இன்னைக்கு இந்த இடத்துல நான் எதுக்காக இருக்கேன் அப்படின்னு சொன்னால், அருந்ததியால் கொண்டாடப்பட இருக்கக்கூடிய மெகா கிட்ஸ் ஷோ, அதாவது குழந்தைகளுக்கான அவங்க கனவுகளை நினைவாக்குற மாதிரி, அவங்களோட பெற்றோர்களோட ஆசைகளை நினைவாக்குற மாதிரியான ஒரு தினம் தான் இன்னைக்கு நாங்கள் எங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். ஸோ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோமே, என்னடா இது ஒரு அறிவிப்புமே இல்லாமல் இருக்கும் அப்படின்னு எல்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆல்ரெடி நாங்கள் நிறைய மாவட்டங்கள்ல இருந்து அறிமுகம் வச்சு நிறைய குழந்தைகள் இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது வரைக்குமான குழந்தைங்க இன்றைக்கு இங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. அவங்களுடைய திறமைகளை வெளியில கொண்டு வர போறாங்க. அருந்ததியால ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா தினுசு தினுசா ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா குழந்தைகளுக்கு இதுதான் முதல் முறை. இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, இனி வார வருடங்கள்ல குழந்தைகளோட எல்லா திறமைகளையும் வெளிக்கொண்டு வாரத்துக்காக இந்த அருந்ததி அவங்களோட பங்களிப்பை தொடர்ந்தும் செய்ய போறாங்க. அதுக்கான ஆரம்ப நாள் தான் இன்னைக்கு இது.
வணக்கம், உங்களோட பேர் என்ன,
அக்ஷயா.
எங்க இருந்து வாரீங்கள்?
மாவிட்டபுரம்.
நார்மலாக வந்து நான் பியூட்டிஷியன். ஸோ அப்போ நாங்கள் செய்கிற ப்ரைடல் ஷோ அதெல்லாம் பார்க்குற ஒவ்வொரு முறையும் வந்து ஸோ அப்படி பார்த்துட்டு வீட்டில் சும்மா தான் ஒர்க் பண்ணி ரேம்ப் ஒர்க் பண்ணி ப்ராக்டிஸ் செய்வா. ஸோ அதை பார்த்துட்டு இந்த முறை சரி கிட் ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணட்டுமெண்டு ரெடி பண்ணியிருக்கேன்.
எத்தனை வயசு ஆகுது?
ஏழு வயசு.
இப்போ பாருங்க, இன்னும் வித்தியாசமாக முருகனை போல வந்திருக்கிறாரு, வேலோட வந்திருக்கிறாரு. வித்தியாசமான அலங்காரத்தோட சிறுவன் வந்திருக்கிறாரு. வந்த உடனே எல்லாருமே வியந்து பார்த்து கொண்டு இருந்தாங்க இந்த சிறுவனை. காரணம் முருகனை போல வந்திருந்தாரு. சரி, முதல்ல உங்களோட பேர் என்ன?
திசிகன்.
முருகனை மாதிரி அழகா இருக்கிறீங்க.
நன்றி.
உங்களோட பேர் என்ன?
தரணிகா.
நீங்களும் கியூட்டா இருக்கிறீங்க.
Thanks.
Okay, வணக்கம். மாற்று மோதிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சிறுவர்கள் சிறுவர்களுக்கான பிரைடல் ஷோ முதல் முறையாக பங்கு பெற்றீங்களா?
எஸ், முதல் முறையாக, ஃபர்ஸ்ட் டைம்.
சிறுவர்களுக்கு இந்த ஆர்வம் எப்படி வந்தது, எப்படி கொண்டு வந்தீங்க இப்படி வித்தியாசமான அலங்காரம் எல்லாம்?
ஆர்வம் அவங்க யூடியூப் சிறுவர் நடுவே யூடியூப் பார்க்குறதானே, அவங்க அதில் பார்த்து ஆர்வமாக இருந்து இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னாப்புல அவங்க கேட்டாங்க. நானே ஓகேன்னு சொல்லி இப்படி அவர் செய்தேன்.
எவ்விடம்? யாழ்ப்பாணம் எவ்விடத்துல?
வல்லூர்துறையில் இருக்கிறேன்.
வல்வெட்டித்துறையிலிருந்து அழகா இப்படி கியூட்டா வந்து வந்திருக்கிறாங்க. இனி இந்த சிறுவர்கள் வந்து இந்த மேடையில வந்து வித்தியாசமாக நடந்து போவாங்க. அதை பார்க்கறதுக்கே அழகா இருக்கும். அதோட வித்தியாசமான பேக்ரவுண்ட் இசைகள் எல்லாம் போடுவாங்க. எத்தனை வயசு உங்களுக்கு?
ஏழு.
ஏழு. உங்களுக்கு எத்தனை வயசு?
பத்து.
பத்து. பத்து ஏழு வயசு. சரி, பார்க்கலாம் எப்படி அவங்க அந்த மேடையில் நடந்து போக போறாங்கன்னு சொல்லி. இங்க பாருங்க, ஒரு அழகா ஒரு குட்டி தேவதை வந்து நிக்கிறாங்க. அவங்களோட வந்து கதைக்க போறோம். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
ஜான்கி.
எங்கேருந்து வந்திருக்கிறீங்க?
jaffnaலேருந்து வந்திருக்கேன்.
jaffnaவிடம்?
குக்குவில்.
கோக்குவில். சரி சரி, அழகா வலிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. சரி, இந்த போட்டியில என்ன விடயம் செய்ய போறீங்க?
வோக்.
நடக்க போறீங்களா? ஓகே, பார்க்கலாம். இப்படியான சிறுவர்கள் வந்திருக்கிறாங்க. எப்படி இங்க பாருங்க, இங்க பாருங்க, இன்னும் சிறுவர்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. இதுல ஒரு இன்னொரு குட்டி தேவதை வந்திருக்கிறாங்க. ஒரு சிவப்பு கலர் வித்தியாசமான ஒரு ஆடையில வந்திருக்கிறாங்க. வணக்கம், உங்களோட பேர் என்னம்மா?
பிரணீதா.
ஆ, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
அரியாலை.
அரியாலையிலிருந்து அழகா வந்திருக்கிறாங்க. சரி, ஓகே, பார்க்கலாம். இப்படியான சிறுவர்கள் அழகா வந்து வித்தியாசமாக நடந்து செல்ல போறாங்க.
பாருங்க, இன்னொரு குட்டி தேவதை வித்தியாசமா வெளிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆளை பார்க்கவே இப்படி அப்படி பொம்மை குடி மாதிரி இருக்குது ஆளை பார்க்க. வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வியானா.
எங்க இருந்து வாரீங்கள்?
தாவடியிலேருந்து.
ஆ, யார் கூட வந்தீங்க?
சித்தியோட.
என்ன செய்ய போறீங்க இங்க?
ம்,
என்ன செய்ய போறீங்க?
சோ சோண்டையப்புறம்.
ஆ, அப்படியா? பார்க்கலாம் பார்க்கலாம். சிறுவர்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. இங்கே ஒரு குட்டி தேவதையோட வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய உறவினர்கள் தான் நினைக்கிறேன். வணக்கம், உங்களுடைய பேர்? அம்மா.
அம்மா, யா.
அம்மா வந்திருக்கிறாங்க.
ஓகே.
மகளுக்கு இந்த ஆர்வம், அதாவது மகளுக்கு இந்த ஆர்வம் எப்படி வந்துச்சு?
அவக்கு சின்ன வயசுலேருந்தே ஃபேஷன் மாடலிங் அந்த மாதிரினா ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அப்போ நார்மலாகவே அவளை ஸ்ட- நடந்து போகும்போது ஸ்டைலாக நடப்பா. அவளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் ஏதோ தெரியாது, சின்ன வயசில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுச்சு. அப்போ அம்மாவுக்கும் கொஞ்சம் அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதாலையோ தெரியல, அவளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடுச்சு. அப்போது அதனால இது இப்படி ஒரு அட் பார்த்ததும் ஓகே, ஒரு அவளுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுப்போமே அப்படின்றதுக்கு, அந்த ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியே அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவள் கொடுப்போம்ன்றதுக்காக கூட்டிகிட்டு வந்தது.
மாற்று மோதிரத்துல எவ்வளவு காலம் இப்படி போட்டியில பங்கு பெறுறீங்க?
இது first time, first time, yeah, first time.
first first டைமா பங்கு.
இதான் first time, yeah, first time. நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன் அட்டெல்லாம், பட் இந்த டைம் இப்போ தான் நம்ம கொஞ்சம் அஹ், வளர்ந்துருக்கிறா, அதுக்கு ஓகேயா இருப்பான்னுட்டு அப்போ ஃபஸ்ட் டைம் அனுப்பியிருந்தேன்.
உங்களோட பேர் என்ன? கொடுங்க மகள்கிட்ட கேளுங்க. பேர் என்ன மகள்?
ஆர்மி செஹன்சா.
எத்தனை வயசு உங்களுக்கு?
பத்து வயசு.
எவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்க அந்த போட்டியில பங்கு பெறுறதுக்கு?
I am so excited.
This is first day.
Yes, first time.
இங்கே ஒரு அழகான தேவதை நிற்கிறாங்க. அவங்களோட அப்பா வந்து ஆர்வமாக கூட்டிகிட்டு வந்துக்கிறார். எல்லா அப்பா மேலும் இப்படி பார்க்கணும், மகளுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து அப்பா செய்வதற்காக. வணக்கம். இந்த பிரைடல் ஷோ சிறுவர்களுக்கானது. இந்த மகளை கூட்டிக் கொண்டு வருகின்ற ஆர்வம் எப்படி உங்களுக்கு வந்தது? முதல் முறையா வாரீங்களா?
நான் இதுக்கு முதல் வைஃப் வந்து பியூட்டி பார்லர் தான் வச்சுருக்காங்க. இப்போ அந்த வகையில் முதல் ஒருக்கா வந்து ஷோ செஞ்சுருக்கிறோம்.
ஓகே,
இப்போ சிறுவருக்கான போது அப்போ மகளை கூப்பிட்டு வந்துருக்கோம்.
முதல் முறையா பங்கு பெற்றாவா மகள்?
முதல் ஓ முதல் முறை கிளீன் வச்சு.
எந்த இடம் நீங்க? கிளிநொச்சி. கிளிநொச்சியிலேருந்து வந்துக்கிறீங்களா? வாவ், ஹாய் ஸ்வீட்டி. பாருங்க அவங்க எவ்வளோ க்யூட்டா அவங்களோட ஆடை அலங்காரத்தை பாருங்க. ரொம்ப அழகா வந்திருக்கிறாங்க. உங்களோட பேர் என்ன?
Jessica Fernando.
எத்தனை வயசு உங்களுக்கு?
ஏழு.
ஆ, ஆறு.
ஏழு.
எவ்வளவு ஆர்வமா இருக்கிறீங்க நடந்து போறதுக்கு? ரிஹர்சல் எல்லாம் பார்த்தனீங்களா?
ஓ.
ஓ அப்படியா? பாருங்க அவங்க ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. சரி பார்க்கலாம் எப்படி அவங்க நடந்து போக போறாங்கன்னு சொல்லி. இப்போ வந்து இரண்டு பேர் போட்டிக்கு நிற்கிறோம். தங்களை வந்து எப்படியாவது எடுத்து ஆகணும்னு. உங்களோட பேர் என்ன?
சஞ்சயன்.
எங்கிருந்து வாரீங்கள்?
விட்ட.
வீட்டை வீட்டை இருந்து வாரீங்களா?
இங்க பாருங்க, நீல கலர் ஆடியோட ஒரு அழகான தேவதை. வணக்கம், உங்களோட பேர் என்னம்மா?
கன்சியா.
எங்கிருந்து வாரீங்க?
மந்திரன்.
வயசு என்ன உங்களோட?
ஆறு வயசு.
ஓகே, முதலாவதாக இந்த அருந்ததி பிரைடல் ஷோவில் மகளை கூட்டி கொண்டு வந்துக்கிறீங்களா?
மகள் அக்கா தம்பி இந்த மகள்.
தம்பி இந்த மகளை கூட்டிட்டு வந்துங்க. முதலாவதா
ஆமாம்.
முதலாவதா பங்கு பெற்ற கூட்டிட்டு வந்துக்கிறீங்க. எவ்வளவு ஆர்வமா இருக்குது இந்த இடத்தை பார்க்கும்பொழுது என்ன தோணுது உங்களுக்கு?
என்னென்னு சொல்கிற, ஃபஸ்ட் டைம் தானே, அப்போ கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது, கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்குது. மற்றபடி அழகாக இருக்கு இடம் பார்க்க. அப்போ சந்தோஷமாக இருக்கு.
சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
பார்க்கலாம், இந்த சிறுவர்கள் எல்லாம் வித்தியாசமா நடக்க போறாங்க. நன்றி. அதே மாதிரி மழையும் வந்து இங்க வரப்போகுது மக்களே. கொஞ்சம் கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, கொஞ்சம் மேக கூட்டங்கள் இங்கே மிதமிஞ்சி போயிருக்குது. இங்கே ஒரு குட்டி தம்பி ஒருத்தர் நிற்கிறாரு, அழகா கோட் ஷூட் எல்லாம் போட்டு. வடிவா கிட்ட காட்டுங்க, ஆளு வடிவா நிற்கிறாரு. உங்களோட பேர் என்ன?
அறுபத்தாறு.
ஆ, எங்க உங்களோட ஊர் எது?
வவுண்டியா.
யாரோட வந்தீங்க?
மாமாட.
ஆ சரி சரி. இந்த போட்டியில என்ன செய்ய போறீங்க?
விளையாட போற.
விளையாட என்ன செய்ய போறீங்க?
கிட்ட விளையாட போற.
கிட் ஷோ, கிட் ஷோ ஒன்று பண்ண போறாராம். சரி, இப்படியான சிறுவர்கள் ஏராளமான சிறுவர்கள் வந்திருக்கிறார்கள். பார்க்கலாம். அழகா இருக்கிறீங்க நீங்க.
இங்கே பாருங்க மகளே, வித்தியாசமான ஆடையோட ஒரு சிறுமி வந்து அழகாக வெளிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஆடையை பாருங்க, செல்ல வித்தியாசமாக இருக்குது. நடக்கும் பொழுது அழகாக இருக்கும். வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
கிருஷ்ணா.
எத்தனை வயசு உங்களுக்கு?
நாலு வருஷம். சாச்சாடு.
விளங்கல?
சாச்சாடு.
சாவகச்சேரி தானே அப்படி சொல்கிறாங்க. இப்படி அழகழகாக நிறைய சிறுவர்கள் வந்து இங்கே வந்து வெளிக்கிட்டு வந்திருக்கிறாங்க தங்களுடைய பேரண்ட்ஸோட, அதாவது அம்மா அப்பாவோட வந்து நிற்கணும். இங்கே ஒரு சிறுமி வித்தியாசமான ஆடையோட ஆர்வமாக வந்துருக்கிறாங்க. முதல்ல அம்மாட்ட வந்து கேட்க போகிறோம். வணக்கம் அம்மா. அருந்ததி, இந்த பிரைடல் பிரைடல் ஷோவில் சிறுவர்களுக்கான இந்த ஆடை அலங்காரம் வித்தியாசமான நடந்து செல்கின்ற இந்த ஷோவில் பங்கு பெற்ற ஆர்வம் எப்படி வந்துச்சு?
நாங்களும் சும்மா மேக்கப் படித்து ஆர்டிஸ்டாக தான் இருக்கிறோம். இப்போ அதிலிருந்து ஒவ்வொரு வீடியோஸ்கள் பார்க்கக்குள்ள அப்போ பிள்ளைகளையும் அப்போ சின்னலையும் கொண்டு போகணும்னு ஒரு ஆசை.
முதலாவதாக பங்கு பெற்றீங்களா? சிறுவர்களை கூட்டிகிட்டு வந்துருக்கீங்களா?
First time.
Okay, வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன?
சிரிஷா.
ரொம்ப க்யூட்டாக இருக்கீங்க. எத்தனை வயசு உங்களுக்கு?
நைன்.
சரி அம்மா, பார்க்கலாம் எப்படி நடந்து செல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லி.
சக்ஸஸாக வெற்றிகரமாக நடைபெற்று முடிஞ்சிருக்குது. அதுவும் சொல்ல போனால் இதில் நடந்த ஒரு பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், நான் வந்துட்டு இந்த ஷோக்கு கொரியோகிராஃபராக வந்தேன். ஸோ குழந்தைங்களுக்கு என்னை ப்ராக்டிஸ் பண்ண வைக்கிறதா என்னோட வேலையே. அண்ட் இந்த ஷோவை வந்துட்டு அனௌன்சராக வந்துட்டு நான் அன்றைக்கு ஒர்க் பண்ணியிருந்தேன். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் இதில் பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் ஒரு மாடலை வந்துட்டு கூட்டிகிட்டு வந்து நடக்க வைக்கிறதுன்றதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம். அவங்களுக்கு இயல்பாகவே நிறைய அவங்க ப்ரொஃபஷ்னலாக அதில் ஒர்க் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் குழந்தைங்க அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு அது அவ்வளோ லேசுப்பட்ட காரியம் இல்லை. அதுவும் யாழ்ப்பாணத்திலேருந்து அதிகமான குழந்தைகள் வந்திருந்தாங்க. அவங்க என்ன அப்படின்னா வீட்லேயே ப்ராக்டிஸ் பண்ணி ரொம்ப ப்ரொஃபஷ்னலாக அவங்களோட மேக்ஸிமம் பர்ஃபார்மன்ஸ் அன்றைக்கு கொடுத்துருந்தாங்க. நானே ஷொக் ஆகிட்டேன், நம்ம ஊரில் நம்ம நாட்டில் இவ்வளோ திறமையான குழந்தைங்க இருக்காங்களா அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப ஷொக் ஆச்சுது. ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆச்சு. அண்ட் அடுத்த வருஷம், அதுக்கடுத்த வருஷம், இன்னும் இன்னும் இன்னைக்கு பதினஞ்சு பேரோட ஸ்டார்ட்டாக இருந்த இந்த ஷோ வந்துட்டு எனக்கு ரொம்பவே நல்லா தெரியும். இன்னும் நிறைய பேரோட இது வந்துட்டு தொடர்ந்தும் நடக்கத்தான் போகுது. எனக்கு என்ன வேணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் குழந்தைகளையும் இந்த ஷோவில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணணுங்கிறதா என்னோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ ரெடியாக இருங்க. உங்களோட வீட்டு குழந்தைங்களை ஸ்டேஜில் ஏற்றி அவங்கள நடக்க வச்சு அவங்களோட அழகை இன்னும் அழகாக்குறதுக்கு அடுத்தடுத்த வருடங்கள் இருக்க போகிற எல்லா விழாக்கள்லையும் பங்கு பெற்றதுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய ஒரே இடம் அருந்ததி. அருந்ததி எங்கே போய் படிக்கிறேன்னு எல்லாம் யோசிக்காதீங்க. எல்லா சோஷியல் மீடியாவிலையும் ஒவ்வொரு வருஷமும் அருந்ததி மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா நடத்திக்கிட்டு தான் இருக்குது. ஸோ கண்டினியூஸாக நீங்களும் டச்லேயே இருங்க, உங்கள் குழந்தைங்களை ஊக்குவிங்க. Thank.
நன்றி மக்களை, அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்று உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.